Agananuru padal. பாலை காமத்தின் கொடுமை திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிந்து போகாநின்ற தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: எயினந்தை மகனார் இளங்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சிற்கு. தூ மலர்த் தாமரைப் பூவின் அம் கண். மா இதழ்க் குவளை மலர் பிணைத்தன்ன. திருமுகத்து ஆலமரும் பெரு மாதர் மழைக்கண். அணி வளை முன்கை. ஆய் இதழ் மடந்தை. வார் முலை முற்றத்து நூல் இடை விலங்கினும். கவவு புலந்து உறையும் கழி பெருங் காமத்து. இன்புறு நுகர்ச்சியின் சிறந்தது ஒன்று இல் என. அன்பால் மொழிந்த என் மொழி கொள்ளாய். பொருள் புரிவுண்ட மருளி நெஞ்சே. கரியாப் பூவின் பெரியோர் ஆரர். அழல் எழுதித்தியம் அடுத்த யாமை. நிழலுடை நெடுங் கயம்புகல் வேட்டாங்கு. உள்ளுதல் ஓம்புமதி இனி நீ. முள் ஏற்று. சில் மொழி அரிவை தொலை பல் மலை. வெவ் அரை மருங்கின் வியன் சுரம். எவ்வம் கூற இறந்தனம் யாமே. தூய மலர்களையுடைய தாமரைப் பூவின் அழகிய மொட்டுக்களையும் கரிய இதழ்களையுடைய குவளை மலர்களையும் ஒருங்கே இணைத்தது போன்ற அழகிய முகத்தில் அசைந்தாடும் பெரிய குளிர்ச்சியான கண்களைக் கொண்டவள். அழகான வளையல்கள் அணிந்த முன்கையினையும் தேர்ந்த இதழ்களைப் போன்ற பற்களையும் உடையவள் அந்தப் பெண். அவள் இறுகக் கட்டிய முலைகளையுடைய மார்பினையும் நூலைப் போன்ற மெல்லிய இடையினையும் உடையவளாக இருந்தாலும் தழுவுதலை வெறுத்து கோபம் கொண்டு தூரமாக இருக்கிறாள். அவளுடைய காமம் மிகப் பெரியது. அவளோடு இன்புற்று அனுபவிக்கும் சுகத்தை விட உயர்ந்தது வேறொன்றுமில்லை என்று நான் அன்போடு கூறிய என் வார்த்தைகளை நீ ஏற்றுக் கொள்ளவில்லை. அறியாமை மிகுந்த மனமே! கரிந்த பூக்களை பெரியோர் ஆராய்வது போலவும் நெருப்பால் சுடப்பட்ட ஆமை நிழலுள்ள பெரிய குளத்தில் புகுந்து தஞ்சம் அடைவது போலவும் இனிமேல் நீ அவளைப் பற்றி நினைப்பதை நிறுத்து. கூர்மையான பற்களையும் சில வார்த்தைகளையே பேசும் அந்த அரிவையின் தோள்களை நினைத்து வருந்தாதே. நாங்கள் பல மலைகளையும் கொடிய பாறைகளையுடைய பாலைவனத்தையும் துன்பம் அதிகமாகும்படி கடந்து வந்துவிட்டோம். காதலன் ஒருவன் தலைவியின் அழகை வர்ணித்து அவளுடன் அனுபவித்த இன்பத்தை எடுத்துரைக்கிறான். தாமரை மலர் போன்ற கண்களும் குவளை மலர் இதழ்கள் போன்ற மாநிறமேனியும் அழகிய வளையல்களும் உடைய தலைவியின் தோள்களைப் பிரிய மனம் இல்லாமல் பாலைவனத்தில் அவளை விட்டுப் பிரிந்து வந்ததை எண்ணி வருந்துகிறான். பொருள் புரியாத மனமே, அவளைப் பிரிந்த துயரை இனிமேலும் நினைக்காதே என்று தன்னையே தேற்றிக் கொள்கிறான்.